ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி அறுபத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் சித்திரவர்ணாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி பார்வைக்கு ரமணீயமான நிறங்களை உடையவருக்கு நமஸ்காரம், அதாவது பல வர்ணங்கள் உடையவராக முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா வடிவமும் இறைவன் தான். இதில் நிற வடிவம், பல வடிவம். சித்திரம்னா விந்தை, சித்திரம், ஓவியம், வரைபடம் இதெல்லாம் பார்த்தோம். அப்போ இது எல்லா வடிவமும் இறைவன் தான். அதில் அவருடைய ரூபத்தை வர்ணிக்கும் பொழுது அடியார்களுக்கெல்லாம் பல வண்ணமாக தெரிகிறாராம். எப்படி இருக்குது அந்த வர்ணம்னா ரம்யமாக, அதாவது ரசிக்கக்கூடிய, அதாவது ஆச்சரியப்படக்கூடிய. ஆஹா சித்திரம்னாலே ஆஹா என்ன ஒரு வினோதம், என்ன ஆச்சரியம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வர்ணத்தை உடையவராம். அப்போ அவரை பார்த்துட்டே இருக்கலாம். அதனால தான் காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவா கந்தர் அனுபூதியில் வர்ணிப்பார். அப்படி அந்த காலையில் சூரியன் பிரகாசமாகும்போது எப்படியெல்லாம் அந்த ஒரு மாற்றம் ஏற்படுமோ, எப்படி அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குமோ, அது மாதிரியான வர்ணத்தை உடையவராக முருகப்பெருமான். அதனால தான் சிவபுராணத்தில் சுவாமியை வர்ணிக்கும்போது வர்ணிக்கிறார், நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் அப்படின்னுவார். அப்படி சுவாமியினுடைய அந்த பஞ்சவர்ணம் விசேஷமாக சொல்லியிருக்கு. அதனுடைய வெளிப்பாடுகள் பலவிதமாக வரும். அதனால தான் மயிலை வர்ணிக்கும்போது சித்திர சிகண்டி அப்படின்னுவார். ஏன்னா மயிலுடைய வர்ணம் அப்படி இருக்குமா. அப்போ அவ்வளோ ஒரு விசேஷமான ரசிக்கக்கூடிய அந்த வர்ணம் இயற்கையில் எப்படி இருக்குன்னு நம்மளால் ஆச்சரியப்படக்கூடிய வடிவம், ஆச்சரியப்படக்கூடிய நிறத்தில் இருப்பாராம் முருகன். இதை தான் இந்த தத்துவார்த்தமாக இறைவன் பல வர்ணமாக, பல ஸ்வரூபமாக, பல அழகு வடிவமாக, எழுத்து வடிவமாக, ஓசை வடிவமாக, பல வண்ண ரூபமாக இருக்கார் அப்படின்றத இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் சித்திரவர்ணாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.